பிரான்ஸ் நாட்டை வந்து தலைமையகமாக கொண்டு அங்கே இயங்கி வருகின்ற ஃபேஸ்புக், டிக்டாக், யூடியூப் அப்படியான இணையதளங்களை வந்து இயக்கி வருகின்ற எமது அன்பார்ந்த ஊடகங்களும் அதே நேரம் நன்கொடையாளர்களும் வந்து அந்த நாட்டில் எங்களுக்காக, அதாவது உயிர்த்துளி என்ற பேரில் சேகரிக்கப்பட்ட இந்த காசை கொண்டு எங்களோட தாயகத்தில், அதாவது எங்களுடைய இலங்கையில் இந்த இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலர் உணவு வழங்குறதுக்காக 14,33,000 ரூபாயை வந்து இங்கே அனுப்பியிருக்கிறாங்க. அதுலேயும் விசேஷ விதமாக எங்கள்ட Mannar மாவட்டத்தை தான் மையப்படுத்தி அதுலேயும் குறிப்பாக மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட கிராமங்களை உள்ளடங்கலாக நாங்கள் இந்த உலர் உணவு பொதியை வந்து வழங்கி வரோம். அதில் வந்து முதலாவது, அதாவது நேற்றைய தினம் வந்து நாங்கள் காயாநகர் பெரியமடு கிராமத்தில் 88 குடும்பங்களுக்கும், இன்றைக்கு ரெண்டாவது நாள் வந்து தேவன்பட்டி கிராமத்தில் வந்து காலையில் நாங்கள் 100 குடும்பங்களுக்கும், இப்போ வந்து கடைசியாக கூராய் கிராமத்தில் வந்து 45 குடும்பங்களுக்கும், அடுத்ததாக இறுதியாக உங்களுடைய கிராமத்தில் 50 குடும்பங்களுக்கும், மொத்தமாக 286 குடும்பங்களுக்கு வந்து நாங்கள் இந்த உலர் உணவு பொதியை வந்து வழங்குறதுக்காக ஏற்பாடு செய்திருக்கிறோம். அது உண்மையாகவே இந்த காசு வந்து பிரான்ஸில் இருக்கிற எங்களுடைய அந்த டிக்டாக் இணையதளங்களை வந்து இயக்கி வருகின்ற ஊடக நண்பர்கள் தான் இந்த காசை வந்து இந்த உயிர் துளி என்ற பேரில் அந்த காசை சேகரித்து இங்கே அனுப்பியிருக்கிறாங்க. ஆகவே உண்மையா எங்களுக்கு நாங்கள் அவங்களுக்கு மனப்பூர்வமான நன்றி சொல்ல வேண்டிய நேரம் என்னன்னு சொன்னால், புலம்பெயர்ந்து வாழ்கிற மக்களாக இருந்தாலும் எங்களுடைய நிலைமைகளை கருத்தில் கொண்டு இந்த காசை வந்து எங்களுக்காக தந்திருக்கிறாங்க. ஆகவே நான் நினைக்கிறேன் எங்களுடைய கத்தாளம்பட்டி சார்பாகவும் அதே நேரம் ஏனைய கிராமங்கள் சார்பாக இந்த நேரத்தில் வந்து நாங்கள் அவங்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே எங்களுடைய கிராமம் சார்பாக மக்கள் சார்பாக நான் நினைக்கிறேன் இந்த இடத்துல இதை வழங்குகிற ஒரு பணியாளர் என்ற ரீதியில் உங்களுக்கு மனமார்ந்த அவங்களுக்கு நன்றிகளை நாங்கள் தெரிவித்து கொண்டு, அடுத்ததாக வந்து கூடுதலாக உங்களுக்கு தெரியும், இந்த பொதி வந்து ஒரு நபருக்கு 5000 ரூபாய் வீதமாக வழங்கப்பட்டாலும் கூட அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி, மா, சீனி, பருப்பு, தேயிலை, அங்கர், மற்றது நெருப்பட்டி, மெழுகுத்திரி, நுழம்புத்திரி, பனடோல், பிஸ்கட் எல்லாத்தையும் உள்ளடங்கலாக தான் இந்த பொதி வந்து செய்யப்பட்டிருக்குது. ஆகவே நான் நினைக்கிறேன் இது உங்களுக்கு ஒரு பெருமதியானதாக இருக்கும். ஆனாலும் கூட எங்களுடைய இழப்புகளை ஈடு செய்ய முடியாட்டிலும் கூட இந்த விஷயங்களுக்கு இது ஒரு ஆறுதலாக அளிக்கும் என்ற அடிப்படையில் இந்த பொதிகள் வந்து உங்களுக்கு வழங்கப்படுதுன்றதை வந்து நான் இந்த இடத்துல தெரிவித்து கொண்டு அடுத்ததாக வந்து நாங்கள் எங்களுடைய இந்த பொதியை வந்து வழங்குவோம்.